Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான இட்லி தோசை தாங்க. அதாவது மாப்பிள்ளை சம்பா தோல் உளுந்து பச்சை பயிறு வச்சு ஒரு அருமையான ஹெல்த்தியான இட்லி தோசை பார்க்கலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப்பு மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஒரு கப்பு உளுந்து, தோல் உளுந்து, பச்சைப்பயிறு ஒரு கப்பு. இப்போ ஒரு பவுலில் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை போட்டு நல்லா களைஞ்சி எடுத்துக்கிடுவோம். ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு ஊற வச்சுக்கிடுவோம். அதே மாதிரி உளுந்து பாசிப்பருப்பையும் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். நான் மாப்பிள்ளை சம்பா வந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். இந்த உளுந்தும் பச்சை பயிரும் வந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா கூட போதும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியை நல்லா தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கிருவோம் தண்ணி ஊற்றி. பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கிருவோம். இப்போ உளுந்து அதையும் நல்லா தண்ணி தெளித்து தெளித்து பொங்க பொங்க அரைச்சிக்கலாம். இப்போ இதையும் அரைச்சாச்சு, உளுந்தையும். இப்போ நம்ம பச்சை பயிர் அதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ இந்த பச்சை பயிரும் நம்ம அரைச்சாச்சு, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெந்தயம் ஊற போட மறந்துட்டேன். அதனால் நான் வெந்தய பொடி அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கைவிட்டு கலந்து வச்சுக்கிருவோம். இப்படி மாவை நல்லா கரைச்சிட்டு ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நம்ம புளிக்க வைக்கலாம். சீக்கிரம் புளிக்க வைக்கணும்னா ஒரு மெத்தடு, வெயிலில் வச்சா சட்டுன்னு புளிச்சிரும். பாருங்கள், நல்லா புளிச்சது நமக்கு தெரியுது. மாவும் நல்லா கெட்டிப்பட்டு நல்லா இருக்குது. ஒரு இட்லிக்கு ஊற்றுற அளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ நல்லா மாவை கரைச்சிக்கிருவோம். அப்போத்தையும் எல்லா பக்கமும் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஒவ்வொரு பக்கம் மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போ நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இந்த இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பச்சைப்பயிறு, உளுந்து, மாப்பிள்ளை சம்பா அரிசி எல்லாம் சேர்ந்ததுனால ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். நம்ம இந்த இட்லி ஒன்றும் வேறு டேஸ்ட்டில் இல்லை, நல்லா எப்பயும் போல் நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சாஃப்டாக மெதுவாக இருந்துச்சு இட்லி. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலேயே அதை நம்ம எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கையிலேயே எடுத்துட்டேன். நீங்கள் நல்லா ஆற ஆற வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் எது வேணாலும் நீங்கள் வந்து வச்சு சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாவில் இப்போ நம்ம தோசைக்கு மாவு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கரைச்சிக்கிடுவோம். நீங்கள் ஊத்தப்பமாவும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக ஊற்றி அதில் வந்து நம்ம கேரட்டு, தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் போட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தா நல்லா பார்க்க லுக்காக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தோசை ஊற்றிட்டோம். அதில் வந்து கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியிலையும் தோல் உளுந்துலேயும் பச்சை பயிர்லேயும் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. தினமும் இட்லி தோசைன்னு நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வெரைட்டியாக சத்தான பயிர் வகைகள் அரிசிகளை வச்சு நம்ம மாற்றி செஞ்சு கொடுத்தோம்னா சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே டயத்தில் ஹெல்த்தியானதும் கூட. பாருங்கள், இப்போ நல்லா பிரட்டி போட்டாச்சு. இப்போ இந்த தோசையும் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மாப்பிள்ளை சம்பா தோல் உளுந்து பச்சை பயிறு தோசை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.